Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, Facebookல வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ ஷெடியூல் ஆப்ஷனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் Facebookல வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ ஷெடியூல் ஆப்ஷன் கேட்காது. அந்த ஆப்ஷனை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட Facebook அக்கௌண்ட்டை ஓப்பன் கொடுத்துக்குங்க. இப்போ என்னோட Facebook அக்கௌண்ட்டில் Facebook பேஜை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலாக இங்கே பாருங்கள், இங்கே என்னோட லோகோ இருக்குது. அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா what is on your mind அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், ஃபோட்டோ மாதிரி ஒரு சிம்பிள் கொடுத்து ஒரு லோகோ கொடுத்துருப்பாங்க. அதை தான் நீங்கள் கிளிக் கொடுக்கணும். அதை நான் கிளிக் கொடுத்தேன்னா இப்போ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா Facebookல ஒரு வீடியோவை இப்போ எக்ஸாம்பிள் அப்லோட் பண்ண போகிறேன்னா அதை நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செலக்ட் கொடுத்துக்கிறேன். அதை நான் செலக்ட் கொடுத்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதாவது say something about this video, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டைட்டில் மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஏதாவது கொடுக்கணும்னா நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நான் எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் டைட்டிலை மட்டும் நான் என்ட்ரு கொடுத்துக்கிறேன். இப்போ நான் டைட்டிலை என்ட்ரு கொடுத்துட்டேன், எக்ஸாம்பிள் தான் காமிக்கிறேன். இப்போ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு இங்கே நெக்ஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் கொடுக்கணும். இப்போ நான் நெக்ஸ்ட்ன்ற ஆப்ஷனை நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், ஷெடியூலிங் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்கல்ல, அதை நீங்கள் கிளிக் கொடுக்கணும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா போஸ்ட் now, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது அப்லோட் ஆகிடுச்சுனாலுமே அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போயிடும். ஆனால் நீங்கள் ஷெடியூல் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டேட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சி இன்றைக்கி தேதினா நான் இருபத்தஞ்சி கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துட்டேன்னா டைமிங் கேட்குது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆறு ஏஎம்மா இல்லை பிஎம்மா இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷெடியூல் ஆப்ஷன் சொல்லிவிட்டு அதை பேக் போகிற அம்புக்குறி காமிக்கும். அதை நான் கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்தீங்கன்னா இப்போ நல்லா பாருங்கள், ஷெடியூல் ஆப்ஷன்ஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ டே இருபத்தஞ்சாம் தேதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தேதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேதியில் வந்துட்டு ஆறு முப்பத்தி நாலு பிஎம்முக்கு இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகிடும். அதாவது சோஷியல் மீடியாவில் லான்ச் ஆகிடும். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஷெடியூல் ஆப்ஷனை செலக்ட் கொடுத்துட்டோம். இங்கே போஸ்ட்டுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் கிளிக் கொடுத்தேன்னா டேரெக்டாக போஸ்ட் ஆகிடும். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைமுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா Facebookல லான்ச் ஆகிடும். இந்த மாதிரி தான் Facebookல நம்ம ஷெடியூல் ஆப்ஷனை யூஸ் பண்ணுற மெத்தடு. இந்த வீடியோவில் நான் எப்படி Facebookல ஷெடியூல் ஆப்ஷன் யூஸ் பண்ணுற மெத்தடை பற்றி நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனு வேறு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.